பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 67, இறை வார்த்தைகள் 1 முதல் 3 வரை. கடவுளே, எம் மீது இறங்கி எமக்கு ஆசி வழங்குவீராக. உம் திருமுக ஒளியை எம்மீது வீசுவீராக. அப்பொழுது உலகம் உமது வழியை அறிந்து கொள்ளும். பிற இனத்தார் அனைவரும் நீர் அருளும் மீட்பை உணர்ந்து கொள்வர். கடவுளே, மக்கள் இனத்தார் உம்மை புகழ்வார்களாக. மக்கள் எல்லாரும் உம்மை போற்றுவார்களாக. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த நேரத்திற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. அதிகாலையிலே 3 மணிக்கு எழுந்து உமது திருமுகத்தை தரிசித்து உம்மை நோக்கி செபித்து எங்களுடைய விண்ணப்பங்களை ஏறெடுக்க இந்த புதிய நாளை தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. ஆதியும் அந்தமுமாய் இருக்கக்கூடிய அன்பு நேசரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். தொடக்கமும் முடியுமாய் இருக்கிறவரே, உம்மை ஆராதிக்கின்றோம். உலகம் முடியும் வரை என்னாலும் நான் உங்களோடு கூட இருப்பேன் என்று வாக்கு கொடுத்தவரே, உமக்கு நன்றி அப்பா. நீர் எப்பொழுதும் எங்களுக்கு துணை செய்ய கடந்து வருவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நாங்கள் கண்ணியில் சிக்கிவிடாதபடி அணு தினமும் எங்களை பாதுகாத்து வான தூதர்களை அனுப்பி எங்களை சுற்றிலும் வேலி அடைப்பதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. தகப்பனே, உமது பெயர் போற்றப்படுவதாக. மக்களினத்தார் அனைவரும் உம்மை புகழ்வார்கள் ஆக. மக்களின் நலன் மீது அக்கறை கொண்டு ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் ஆசீர்வாதங்களை பொழிந்து கொண்டு இருக்கிறவரே, உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, இந்த நாளிலே யார் யாரெல்லாம் நன்றி உணர்ந்த நெஞ்சத்தோடு அதிகாலையிலே உம்மை தேடி விசுவாசத்தோடு என் ஆண்டவரை நோக்கி நான் செபிப்பேன், என் ஆண்டவர் என்னை ஆசீர்வதிப்பார் என்கின்ற எண்ணத்தோடு தேடி வந்திருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் தொடுவீராக. அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. அவர்களுடைய மன்றாட்டு தூபத்தை போல் உமது திரு சமூகத்தில் கடந்து வர வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. ஆசீர்வதியும், பிள்ளைகளை தாங்கிக் கொள்வீராக. தகப்பனே, நாங்கள் செய்த பாவங்களை நினைவு கூர்ந்து செபிக்கின்றோம். எங்களுக்கு பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை கொடுப்பீராக. பாவ சிக்கலில் அகப்பட்டு விடாதபடி, பாவத்தில் விழுந்து தவித்து விடாதபடி தகப்பனே, எங்களோடு நீர் கூட இரும் தகப்பனே.
எங்களோடு நீர் கூட இருந்து எங்களுக்கு பக்கத்துணையாய் இருந்து வழிநடத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, பாவத்திற்கு மேல் பாவம் செய்து நீர் கொடுத்த மேன்மையும் அழகையும் இழந்து போய் இருக்கின்றோம். பாவத்திற்கு மேல் பாவம் செய்து என் ஆண்டவர் கொடுத்த ஆற்றலை இழந்து போய் இருக்கின்றோம், அழகை இழந்து போய் இருக்கின்றோம். பாவத்திற்கு மேல் பாவம் செய்து ஆண்டவரே என் ஆண்டவருடைய அருளையும் அன்பையும் தொலைத்து விட்டோம் சுவாமி. இந்த நேரத்திலே எங்களுடைய செயல்கள், சிந்தனைகள், நடத்தைகள் ஒவ்வொன்றையும் உமது திரு சமூகத்தில் ஒப்புக் கொடுத்து செபிக்கின்றோம். ஆண்டவரே, எங்களை ஆய்ந்து அறிந்து பார்த்து நீர் எங்களை திருத்திடுவீராக. நாங்கள் செய்வது நல்லதா தீயதா என்று சில நேரங்களில் புரிந்து கொள்ளாத சூழ்நிலையில் இருக்கின்றோம். உலகத்திற்கு பின்பாக சென்று நீர் கொடுத்த எல்லாவற்றையும் இழந்து போய் தவிக்கிறோம் சுவாமி. எங்கள் மீது அக்கறை கொண்டு இருக்கக்கூடிய அன்பு தெய்வமே, எங்களை ஆசீர்வதித்து எங்களுக்கு பாவ மன்னிப்பு நிச்சயத்தை கொடுப்பீராக. ஆண்டவரே, யார் யாரெல்லாம் உண்மையிலே சாவான பாவங்களில் விழுந்து கொண்டு அதிலிருந்து வெளியிலே வர முடியாமல் தவிக்கிறார்களோ அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஏனென்றால் ஆண்டவரே, நீர் தீய எண்ணங்களை வகித்திருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே நீர் செவிசாய்க்க மாட்டீர், அவர்களோடு கூட கடந்து வர மாட்டீர், அவர்களை நீர் ஆசீர்வதிக்க மாட்டீர் என்பதை நாங்கள் உணர்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, நீர் எங்களோடு கூட இருக்கும் பொழுதுதான் எங்களுக்கு நல்லது எது தீயது எது என்பதை அறிந்து செயலாற்ற முடியும். ஏனென்றால் நீர் எங்கள் மீது இரக்கம் கொண்டு இருக்கின்றீர். ஆண்டவரே, இந்த நேரத்திலே எங்களுடைய உயிரை காத்திட கடந்து வருவீராக. உம்மீது பற்றுறுதி கொண்டு உம்மை நோக்கி செபிக்கின்றோம். உமது பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை கழுவி தூய்மைப்படுத்தி பரிசுத்த ஆவியின் வல்லமையினால் எங்களை நிரப்பி எங்களுடைய விண்ணப்பங்களை கேட்டு பதில் தந்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியும். அதிகாலையிலே உமது பேரன்பு மகிமையானது திருப்பாடல்கள் 90வது அதிகாரம் 14வது இறை வார்த்தையில் வாசிக்கின்றோமே, காலை தோறும் உமது பேரன்பால் எங்களுக்கு நிறைவழியும், அப்பொழுது வாழ்நாளெல்லாம் நாங்கள் களி கூர்ந்து மகிழ்வோம் என்று. ஆம் தகப்பனே, இந்த நாளிலே களி கூர்ந்து மகிழ்ந்து என் ஆண்டவரை போற்றி நடக்கக்கூடிய அன்பு பிள்ளைகளாய் மாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, வலிமை மிக்க பிள்ளைகளாய் எங்களை மாற்றிடும் ஆண்டவரே. எந்த சூழ்நிலையிலும் மற்றவர்களுடைய நகைப்பிற்கு நாங்கள் கையளிக்கப்பட்டு விடாதபடி ஆண்டவரே எங்களை தாங்கி வழிநடத்திடுவீராக. ஏனென்றால் அதிகாலையிலே உமது பாதுகாப்பை தேடி வந்திருக்கின்றோம். எல்லாம் வல்லவரின் நிழலில் தங்கியிருக்க ஆசைப்பட்டு வந்திருக்கின்றோம். தகப்பனே, நீரே எங்களை பாதுகாத்துக் கொள்வீராக. உமது சிறகுகளின் நிழலினால் எங்களை அரவணைத்துக் கொள்ள வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் ஆண்டவரே. உம்மிடம் புகலிடம் தேடி வந்திருக்கக்கூடிய நாங்கள் கைவிடப்பட்டு விடாதபடி வாழக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் கொடுப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலும் கூட அதிகாலையிலே என்னோடு இணைந்து ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். யார் யாரெல்லாம் விண்ணப்பங்களை செலுத்தி இருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் என் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். எல்லோரையும் ஆசீர்வதியும் தகப்பனே, எல்லோர் மீதும் மனம் இறங்குவீராக. உண்மைக்கு ஏற்ற பிள்ளைகளாய் நீர் எங்களை வழிநடத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் தகப்பனே. எங்களை ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. எங்களோடு கூட இரும் தகப்பனே, பிள்ளைகளோடு கூட இருப்பீராக. எனக்கு என் ஆண்டவர் மட்டும் போதும், என் ஆண்டவரே எனக்கு துணை, என் ஆண்டவர் மட்டுமே எனக்கு உதவி செய்ய முடியும் என்று ஆண்டவரே மனம் திருந்தி திரும்பி வந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்ப உறுப்பினர்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களையும் தொடுவீராக ஆண்டவரே. அவர்கள் ஒவ்வொருவரும் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். அவருடைய விண்ணப்பங்களை கேட்டு மன கவலைகளை எடுத்து மாற்றி அவர்களுடைய உள்ளத்திற்கு ஆறுதலாய் நீர் கடந்து வந்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, இந்த நாளிலும் கூட உமது கருணை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கிடைப்பதாக. யார் யாரெல்லாம் தன்னுடைய குடும்பங்களை விட்டுவிட்டு வெளிநாடுகளில் வேலை செய்து கொண்டு இருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் தன்னுடைய தாய் தந்தையரை விட்டுவிட்டு, மனைவியை விட்டுவிட்டு, கணவரை விட்டுவிட்டு, பிள்ளைகளை விட்டுவிட்டு பிழைப்பிற்காக வெளிநாடுகளுக்கு சென்றிருக்கிறார்களோ அவர்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். மற்ற மாநிலங்களில் பணி செய்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். வேலை செய்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். அவருடைய குடும்பத்திற்கு தேவையான எல்லாவற்றையும் நீர் கொடுக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. தகப்பனே, நீர் ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்கும் பொழுது அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகளாய் இருப்பார்கள் என்பது உறுதி தகப்பனே. ஒவ்வொருவரோடும் கூட இரும், ஒவ்வொருவரையும் பலப்படுத்தும், பலவீனங்களில் இருந்து அவர்களுக்கு விடுதலையை கொடுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, இந்த நாளிலும் கூட நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, படுக்கையில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். மருத்துவமனைக்கு போக வழி இல்லாமல் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொருவரையும் சந்தியும் ஆண்டவரை, குணமாக்கும் வல்லமை கடந்து வருவதாக. இவர்களுடைய நோய்கள் எல்லாவற்றையும் கல்வாரியில் சுமந்து தீர்த்திருக்கிறேன் என்று சொன்னவரே, இவர்கள் மீது மனம் இறங்கி நோய்களை குணமாக்கி பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தேற்றி ஒவ்வொரு குடும்பத்திலும் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கட்டளையிட்டிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. ஆசீர்வதியும் அப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளையும் தாங்கிக் கொள்ளும் தகப்பனே, ஒவ்வொரு பிள்ளைகள் மீது மனம் இறங்கும் ஆண்டவரே. இந்த நேரத்திலும் கூட நேற்றும் இன்றும் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம் ஆண்டவரே. போர் முனையில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். இயற்கை சீற்றத்தினால் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம் தகப்பனே. இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன் அப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியும், ஒவ்வொரு பிள்ளைகளையும் தேற்றும், ஒவ்வொரு பிள்ளைகளையும் தாங்கிக் கொள்ள வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கின்றோம் ஆண்டவரே. இந்த நாளிலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி.
ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னை, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, தொடர்ந்து உமது பிள்ளைகளாகி எங்களை அரவணைத்து பரிந்து பேசுங்கம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவர். அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.